Hello friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போற ஸ்டோரி என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அழகான நகரம். அந்த நகரமே அந்த மார்க்கெட்டால தான் ரொம்ப பிரபலம் அடைஞ்சதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த நகரத்துக்குள்ள இருக்கிற மக்கள் ரொம்ப சந்தோஷமா ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளும் ஃப்ரெஷ்ஷான பழங்களையும் வாங்கி சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய பழ வியாபாரிகள் தன்னுடைய பழ வியாபாரத்தை சிறப்பா செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த இடத்துல ஒருத்தர் தன்னோட பழ வியாபாரத்துல ரொம்ப சீரும் சிறப்புமாவும் நேர்மையுடனும் சந்தோஷத்தோட வாழ்ந்து வந்துட்டு இருந்தாரு. இருந்தாலும் நாட்கள் போக போக அவரோட பழ வியாபாரத்துல சில ஏற்றத்தாழ்வுகள் இருந்துச்சு. அதாவது அவரோட வியாபாரத்துல சரிவர வருமானம் இல்லாமல் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நல்ல நல்ல பழங்கள் வீணாகிறதையும் அவர் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாம வியாபாரம் முடிஞ்ச அன்னைக்கே பழங்கள் விற்கப்படலைன்னா நல்ல பழமா இருந்தாலும் அது குப்பை தொட்டியில போடுறது வழக்கமா. இப்படி நாட்கள் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அந்த பழங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருந்தாலும் அவர் கடையில வியாபாரம் ஆகலைன்னா மாலை நேரத்துல தூக்கி வெளியில போடுறது வழக்கமா இருந்துச்சு. இப்படி நாட்கள் போயிட்டே இருந்துச்சு. இதை பார்த்த பெரியவர் ஒருத்தர், உங்ககிட்ட பேசலாமா தம்பி அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அப்போ அந்த பெரியவர் சொல்லியிருக்கிறாரு, நீ இந்த பழங்கள் எல்லா வியாபாரத்தை எல்லாம் ரொம்பவே நல்லா பண்றீங்க, ஆனா என்ன பிரயோஜனம்? நீங்க செய்த சில செயலானது இந்த நிலையில சிலருக்கு பசியானது ஆத்த முடியலனாலும் நீங்க அதை செய்ய முடியாம இருக்கீங்களே அப்படின்னு சொல்றாரு. புரியலையே அப்படின்னு அவர் கேட்டதுக்கு, அதாவது நீங்க அந்த நல்ல பழங்களை வீணா குப்பை தொட்டியில போடுறதுக்கு பதிலா அதை ஏழைங்களுக்கு கொடுத்தா கண்டிப்பா அவங்களோட பசியும் தீரும், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீருமே அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட உடனே அவர் குப்பையில போட வேண்டிய எல்லா காய்கறிகளும் தன்னோட மனசை ஒருநிலைப்படுத்தி குப்பையில போட வேண்டாம், ஏழைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குப்பை தொட்டியில போடாம நல்ல நல்ல பழங்களை மட்டும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏழைங்களுக்கு வழக்கமா அவர் கொடுக்கவும் ஒத்துழைச்சாரு. இது மட்டும் இல்லாம நாட்கள் போக போக இவருடைய இந்த செயலானது ரொம்பவே பிரபலம் அடைஞ்சது. இவரை பார்த்து பல பேரும் அந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சாங்க. சோ இதுக்கப்புறமா இவருடைய பழ வியாபாரமானது ரொம்பவே பிரபலம் அடைஞ்சது. அங்க வரவங்க எல்லாரும் அப்பா அம்மா இவங்க தானே அந்த உதவி செய்யறவங்க, நீங்க கிட்ட சொல்லிருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இவருக்கு ஒரு மனசுல சந்தோஷம் ஏற்பட்டது. அதுல இருந்து அவர் பழங்களை, நல்ல பழங்களை வெளியில வீசாம ஏழை குழந்தைங்களுக்கும் ஏழை மக்களுக்கும் கொடுத்து உதவினாரு. இந்த நிலையில அவர் அது மட்டும் செய்யாம யாருக்காவது அத்தியாவசியமான இந்த மாதிரி பொருட்கள் தேவைப்பட்டால், அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான பழங்கள் யாருக்காவது வாங்க முடியாம கஷ்டப்படுறவங்க யாரா இருந்தாலும் தேடி தேடி உதவி செய்யவும் ஆரம்பிச்சாரு. இந்த கதையில நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, உணவுகளை வீணடிக்கவே கூடாது. வீணடிக்கிற மாதிரி நம்ம தெரிஞ்சாலும் அதை நம்ம விடவும் கூடாது. அதை இல்லாதவங்களுக்கு கொடுத்து இருக்கும்படியா செஞ்சிடணுமே தவிர்த்து உணவு. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.